வணக்கம் நேயர்களே, அழகுக்கலை நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கீங்க இல்லையா? உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அழகு அப்படின்னாலே வித விதமான பொடிகள் தயாரிச்சு அதை வந்து முகத்துல உடல்ல எல்லாம் பூசிக்கிறது அப்படிங்கிறது தொன்று தொட்டே இருந்து வர ஒரு வழக்கம். ஸோ இந்த பொடிகளுக்கும் அழகுக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்கு இல்லையா? ஸோ ராஜா மேடம் வந்து இன்னைக்கு நல்ல சூப்பரான ஒரு பொடி பண்ணி அதை வந்து நம்ம ஹெட் டு டோ போட்டு எப்படி நம்மளை அழகா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தரப்போறாங்க இந்த நிகழ்ச்சியில. வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
ஸோ இந்த பொடி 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 இது என்ன சொக்கு பொடியா?
சொக்குப்பொடி இல்ல, சுகந்த பொடி அப்படி வச்சுக்கோங்க.
ஓகே, சுகந்த பொடி.
அதாவது நல்ல வாசனையை கொடுக்கறது. இப்ப பொடிகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உடலுக்கு தேய்த்து கொள்ள எல்லாருமே கேட்பாங்க, நலங்கு மாவு அப்படின்வாங்க, இல்லைனாக்கா வந்து குளியல் பொடி அப்படின்வாங்க.
ம், ஸ்நான பொடி.
அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, ஸ்நானத்தூள் அப்படின்னு எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இது என்னன்னா ஒரு வாசனைய கொடுக்கிற ஒரு பவுடர்.
ம் ம் ஓகே.
அதாவது இந்த வாசனையை கொடுக்கறத வந்து நம்ம யூஸ் பண்றதுங்கிறது எப்படி வேணா யூஸ் பண்ணலாம். அதை இப்ப பார்ப்போம். ஏன்னா எப்படி அதாவது வாசனையை கொடுக்குற பொடியை நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் இருக்கிற டவுட் என்னன்னாக்கா, இப்போ மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், கிழங்கு மஞ்சள், ஜாதிக்காய், மாசிக்காய், அந்த மாதிரி வந்து வாசனையை கொடுக்குற ஒரு மூலிகையை பவுடர் பண்ணி அதை யூஸ் பண்ணும்போது அது வந்து அதோட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விதமான வாசனை, அந்த வாசனைக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு குணம் இருக்கு.
ம் ம்
அதை வந்து ஆனா நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. அது என்ன கேள்விக்குறியா இருந்தாலும் அதுக்கெல்லாம் ஒரு பதில் இருக்கு.
ஓகே.
ஏன்னா இப்போ அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உரல் இருந்தது, உலக்கை இருந்தது, இடிச்சாங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஆனா அதுக்கப்புறமா வந்து மிஷின்ல கொடுத்து அரைக்கலாமா அப்படின்னு.
ஆமா,
ஓகே, மிஷின்ல கொடுத்து அரைச்சாலும் உங்களுக்கு வந்து என்னன்னா அவங்க அப்படியே நீங்க கொடுக்கறதோட குவாலிட்டி அதுல வெளியில வரும்ன்றது தெரியாது.
இதுக்கு முன்னாடி என்ன அரைச்சிருக்காங்க தெரியாது.
என்ன இருக்குமோ அதெல்லாம கலக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வீட்லயே சில அதாவது ஹோம் சக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வீட்லயே அரைச்சிக்கிற மாதிரி மிஷின்லாம் கூட இருக்கு. இப்போ வந்து நம்ம எத்தனையோ விதமான எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் போகிறோம். அந்த மாதிரி இதுவும் வீட்லயே வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்திருக்கு. அதை வாங்கி வச்சுருக்கேன்னா நீங்க யூஸ் பண்ணலாம்.
ம்
அதுவும் இல்லை எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஈஸியா வீட்லயே வந்து மிக்சி இல்லாத வீடு கிடையாது.
ஆமா.
மிக்சியில அரைச்சிக்கலாம் அப்படின்னாலும் மிக்சியில எதை போட்டா எப்படி போட்டா அரையும் அப்படிங்கிறது பாதி பேருக்கு தெரியாது. ஜஸ்ட் ஒரு கசகசாவை அரை அப்படின்னு சொன்னாக்கா அது அரைய மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கரெக்டு.
அதை எப்படி அரைக்கிற, இப்போ வந்து ஒரு தைலம் அப்படின்னு சொன்னாக்கா தைலத்துக்கு ஒரு பதம் இருக்கு. ஒண்ணுமில்லை, நீங்க குக்கிங்ல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இது மாதிரி அரைக்கிறதுக்கும் அந்த பொருட்கள் நம்ம உபயோகப்படுத்துற பொருட்கள் ஒவ்வொரு பதத்துல இருக்கணும்.
ம். ஓகே.
அது இப்போ வந்து மிக்சியில யூஸ் பண்றதுக்கு, மிக்சியில போட்டா அரையறதுக்கு அது வந்து எப்படி கொண்டு வந்தா அதை மிக்சியில போட்டு அரைக்க முடியும், அதை வந்து பவுடர் பண்ணி எப்படி நம்ம வந்து வாசனையா வச்சுக்கிறதுன்றதை இப்ப பார்க்கலாம்.
ம். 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 ஓகே.
இதை வந்து இன் டீட்டெயில்டா நீங்க வந்து பார்த்த ஒவ்வொருத்தரும் இதை வந்து திருப்பி செய்யும்படியான ஒரு ஈஸியான வழிமுறை தான் இது.
ம். ஓகே. ம்.
இதை இப்ப பார்ப்போம் நம்ம. இது என்னன்னா பொதுவா எல்லாரும் எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னா ஏலக்காய் இந்த மாதிரி வந்து பொடி பண்ணுறதுக்கு, ஏலக்காய் பொடி பண்றதுக்கு, பச்சைக்கல் பூரம் பொடி பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் இதே நீங்க வந்து யூஸ் பண்ணி கூட முதல்ல வந்து ஒரு ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னோம்னாக்கா அதை ஒன்று ரெண்டா உடைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில போடலாம்.
ஆமாம், வீட்டில் பொடி பண்ணுறதுக்கு. ம். மிக்சியில் போடலாம். ஓகே.
இப்போ முதல்ல பார்ப்போம். ஜென்ரலா வந்து ஃப்ராக்ரன்ஸ் கிவிங் அப்படின்னா ஒரு நறுமணம் கலந்த ஒரு தூள் அப்படின்னு பார்க்கும்போது அதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா ஜாதிக்காய், பூலாங்கிழங்கு, ஜாதிபத்திரி, சம்பங்கி விதை, கார்போக அரிசி, இது மாசிக்காய்.
ம். கார்போக அரிசின்னு.
ஸோ இந்த 5 ஐட்டமும் வந்து பவுடர் பண்ணி தனித்தனியாக வச்சு அந்த பவுடர் ஃபார்ம்ல ஆன உடனே அது வந்து ஈக்குவல் அமௌண்ட்டை சேர்த்து நம்ம ஒரு சம அளவில் சேர்த்து பண்ணுறது.
ம். சம அளவில். சரி.
இப்போ முதல்ல வந்து நம்ம இந்த
ம். ஓகே.
ஜாதிக்காயை வந்து இது பார்க்கறதுக்கு இவ்வளோ பெருசாக இருக்கு, இது எப்படி வந்து நம்ம ஒன்று ரெண்டா உடைக்க முடியும் அப்படின்னு ஒரு எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கும்.
சந்தேகம் வரும். நானே கேட்டேன் உங்ககிட்ட இல்லையா, இது உடையுமா?
இப்போ வந்து இந்த குழவி இருக்கு.
ம். ஒன்று ஒன்றா போட்டு உடைக்கணுமா இல்லை ரெண்டு மூணு போடலாமா?
இப்போ 2 3 போட முடியாது, இதுல ஒன்று போட்டு
ம்.
இப்போ இதில் கையில வச்சுக்கலாம். இப்போ ஒரே ஒரு தட்டு அப்படி தட்டின உடனே இது வந்து ஒன்று ரெண்டா உடைஞ்சது. இப்போ இன்னொன்று கூட நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதை இதில் போட்டுட்டு
இவ்வளோ ஈஸியாக உடஞ்சிடுச்சு.
ஓகே, டைரெக்டாக மிக்சியில் போட்டால் மிக்சி பிளேடு இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, 3 4 போட்டிருக்கேன், 4 கூட வடிக்கலாம்.
ஆ. ஓகே. ம். உடைக்கும் போது அந்த வாசனை அது.
இந்த பாருங்க, 1 2 உடஞ்சிரும்.
ம்.
இதை வந்து இதில் போடுறோம். ஓகேயா? இப்போ இந்த ஜாதிக்காயை 1 2 உடைச்சிட்டோம்.
சூப்பர் வாசனை.
இது அடுத்ததா வந்து மாசிக்காய் பார்ப்போம்.
இதை பார்த்தாலே என்னவோ அந்த பீரங்கி குண்டு மாதிரி.
ஏதாவது முள்ளு முள்ளா இருக்கு அப்படின்னு தோணும், ஆனா இது வந்து நல்ல வாசனையை கொடுக்கும்.
ஆமா.
இதை இப்போ ஒன்று போடுறோம்.
ம்.
போட்டுட்டு இதை பார்க்கலாம்.
இன்னும் ஈஸியாக உடஞ்சிருமா? ஹை.
ஒரே ஒரு ஸ்ட்ரோக் தான் இதில் போடுறோம்.
நாட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நாட்டு சர்க்கரைக்கு வந்து ஹீமோகுளோபின் நிறைய இருக்கு. இந்த நாட்டு சர்க்கரையை சும்மாவே சாப்பிட்டோன்னா ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும், அது திகட்டும்.
ம்.
ஆனா இந்த மாதிரி வந்து இந்த ஜாதிக்காய், மாசிக்காய், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் எல்லாமே சேர்ந்து அதுல
ஜாதிக்காய், மாசிக்காய். ம். ம். பொடி பண்ணி வச்சுக்கணுமா?
பொடி பண்ணி அதுல கலந்தோன்னு வச்சுக்கோங்க.
இது நல்லா கைக்கு வேற எக்ஸசைஸா இருக்கும் போல இருக்கே. இல்ல ரெண்டு எல்லாம் வேற வேற ஸ்மெல் வருது இல்ல, பாக்கிறதுக்கெல்லாம் உருண்டையா இருந்தாலும்.
ஆமா, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான வாசனை. அடுத்தது வந்து பூலாங்கிழங்கு, இதை கொஞ்சம் நிறைய கூட போடலாம்.
பூலாங்கிழங்கு
இது ஈஸி.
இது உடையுமா? ஏன்னா ஏற்கனவே சாஃப்டா இருக்குல்ல.
இதுல ஆக்சுவலா வந்து இதை அப்படியே போட்டா கூட இது மிக்சியில அரையும். ஆனா சும்மா சேஃப்டி சைட்.
ம். இதையும் ரெண்டு தட்டு தட்டலாமா?
ஆமா, கொஞ்சம் உடஞ்சிரும் இது ஈஸியா. இப்போ
பூலாங்கிழங்கு வாசனைக்காக தானா? இது கையிலேயே உடைக்க வருது இல்ல?
உடைக்க வந்துடும். அதாவது எப்படி கையில உடைக்க வரும் அப்படின்னாக்கா, அது வந்து அந்த ஈரப்பதம் இல்லாம இருந்ததுன்னா கையில உடைக்க வரும்.
நல்லா ஹார்டா இருக்கும்போது. ஓகே ஓகே. ம்.
அப்படி இல்லைன்னா இப்போ இந்த வாணலி இருக்கு இல்லையா, இதை கொஞ்சம் சூடு பண்ணிட்டு அதுல வந்து இப்போ சும்மா ஒரு இரும்பு வாணலி எடுத்துக்கிறது, நல்லா சூடு பண்ணிடணும்.
ம். ம்.
சூடு பண்ணிட்டு வெறும் வாணலியில வந்து ஆஃப் பண்ணிட்டு இந்த பூலாங்கிழங்கை மட்டும், மீதி எல்லாம் வந்து உங்களுக்கு ஈரப்பதமே இருக்காது.
வெறும் வாணலியில போட்டு. ம்.
இப்போ ஜாதிக்காய், மாசிக்காய் அதெல்லாம் வந்து ஈரப்பதம் இருக்காது. ஆனா இது எல்லாமே நீங்க நல்ல சம்மர்ல செய்யறது நல்லது.
ஓகே. ம்.
இப்போ இதை மாதிரி இருந்ததுன்னா இதை கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம்.
அப்பதான் வந்து நல்லா ட்ரையா இருக்கும்.
இப்போ வந்து இதுல ஈரப்பதம் இல்லை, இது வந்து உடையிறது, அதனால அதை அந்த மாதிரி செய்ய வேண்டாம்.
இந்த மாதிரி பொடி பண்ணி வைக்கிறத குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் போட்டுக்கலாமா?
எல்லாருக்குமே இது வந்து வாசனைங்கிறது ஒரு காமன் தானேம்மா. இப்போ வந்து ஃப்ராக்ரன்ஸ்ன்றது இப்போ சின்ன குழந்தை அப்படின்னு பிறந்த குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போது அதுக்கு என்ன, அதுக்கு வந்து ஸ்மெல்லாம் தேவை இல்லைன்னாலும் அது மென்டல் ரெஸ்ட் அதுக்கு தேவை.
ம். ஓகே.
ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வாசனை கலந்த ஒரு குளியல் தூள் அந்த குழந்தைக்கு அவசியமா இருக்கு.
சுத்தி இருக்கிறவங்களும் குழந்தைய தூக்கி கொஞ்சும் போது.
இப்போ அந்த குழந்தையே கொஞ்சம் பெருசாயிட்டு ஒரு ஸ்கூல் கோயிங் அப்படி ஆகும்போது அது வந்து என்ன ஆகும், அதுக்கு வந்து விளையாடுறது எல்லாம் பண்றது ரொம்ப வியர்வை, அந்த சமயத்துலயும் அதுக்கு வந்து வாசனை தேவையா இருக்கு.
ம். ம். ஆமா.
இப்போ அடுத்தது வந்து இது ஜாதி பத்திரி.
ம். ஜாதிபத்திரி. ம்.
ஜாதி பத்திரி ரொம்ப ஈஸி. ஆக்சுவலா அதுக்கு இந்த அளவு அதை பவுடர் பண்ண வேண்டாம், இருந்தாலும் அது ஈஸி.
அது காய்ந்த பூ தான் இல்லையா அது? ம்.
ஜாதி பத்திரி அப்படிங்கிறது என்னன்னாக்கா ஜாதிக்காய் வந்து பூவா இருக்கிறது தான்.
ம்.
ஸோ ஜாதி,
ஏய், நீங்க சொல்ற மாதிரி இதுதான் இருக்குல்லையே, செம்ம வாசனை.
இந்த சம்பங்கி விதை ஆர் கார்போகரிசி. இது என்னன்னா இதை இப்படியே போட்டால் சில சமயம் இது ஆகாது. அதனால நீங்க போட்டு போட்டு, அதாவது இப்போ எல்லாம் உடைச்சா மாதிரி உடையறது இல்லை.
உடையாதுல்ல? ம். ம்.
இதெல்லாம் வந்து சின்ன சின்னதா இருக்கு இல்லையா, இது உடையாது. இதை வந்து நம்ம இந்த ஆமா
உருட்டி உருட்டி.
அந்த மாதிரி.
இந்த மாதிரி கொண்டு வந்தால் இது சீக்கிரம் பவுடர் ஆகிடும்.
ம்
ஸோ இது கொஞ்சமாக இந்த மாதிரி, பட் இது வந்து அப்படியே போட்டாலும் பவுடர் ஆகிடும்.
ம்
இதை நம்ம மிக்சியில் அப்படியே போட்டு பண்ணி காமிக்கலாம்.
ஆ மிக்சியில் கூட போட்டுடலாம். ஓகே.
ஸோ இப்போ இந்த 5 இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம மிக்சியில் போட்டு தனித்தனியாக பவுடர் பண்ணி காமிக்கிறோம்.
தனித்தனியாக அரைச்சி. ம்.
முதல்ல
ஜாதிக்காய்.
ஜாதிக்காயை ஒன்று ரெண்டாக உடைச்சது.
ம். எல்லாம் ஆக்சுவலாக சம அளவு தான் எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? வெயிட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா
சம அளவு அப்படின்னு வரும்போது எது சம அளவுனாக்கா அது பவுடர் ஆயிட்டு சலிச்சதுக்கு அப்புறமா சம அளவு.
ம் பவுடர்.
இப்போ இதுல சம அளவுன்னு பார்த்தீங்கன்னா பவுடர் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி அதோட டென்சிட்டி வந்து சொல்ல முடியாது.
ம் ம் வித்தியாசப்படும்.
இப்போ நீங்களே வந்து ஜாதிக்காய் பார்த்தா ரொம்ப கெட்டியா இருக்கும்னு நினைச்சீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ வெரி போல் அது.
ம்.
அதனால பவுடரை சம அளவுல கலந்துக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும். இருங்க, இது எல்லாம் போட்டுரு. இது வந்து ஜாதிக்காய், அடுத்தது மாசிக்காய்.
சலிக்கும் போது செம்ம வாசனை.
ஸோ ஜாதிக்காயை சலிச்சிட்டோம். சலிச்சதை இதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அடுத்தது மாசிக்காய்.
இந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ஒரு திருப்தி கிடைக்குது இல்லை? நம்ம கண்ணு முன்னாடி எல்லாம் பண்றோம் இல்லை?
நல்ல ஒரு வாசனை இருக்கும்.
மெயினாக இன்க்ரீடியன்ஸ் நமக்கு வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாம.
நீங்கள் வந்து நீங்கள் போடுறத வந்து அதில் அப்படியே வரதை நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க.
ஆமா,
அந்த வாசனை தனித்தனியாக எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதனால நம்மளே செஞ்சுக்கிறதுங்கிறது கொஞ்சம் ப்ராசஸ் தான்.
அது குறிப்பா வந்து
ஆனாலும் அதை நீங்கள் செஞ்சுக்கும் போது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு அதாவது திருப்தி அப்படிங்கிறத விட பெரிய அளவில் நம்பிக்கை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் போடுறதே அதில் வருது அப்படிங்கிறது.
நம்ம இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பண்ணிடுறோம்ல,
இப்போ அடுத்ததான் இந்த பூலாங்கிழங்கு
எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா ஹாஃப் அன் ஹவர் தானே இப்போ.
எடுத்து வச்சுட்டு பவுடர் பண்ணினா இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நம்ம அரைச்சாலும் நிறைய யூஸ் ஆகும்.
ம்
ஏன்னா சிட்டிகையில் யூஸ் பண்ணால் போதும்,
கரெக்ட். எல்லா குடும்பத்தில் எல்லாரும் யூஸ் பண்ணா கூட ஒரு மாசத்துக்கு வரும்.
நிறைய வரும். ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணால் போதும். இதெல்லாம் ஆக்சுவலாக இது கிச்சிலி கிழங்கு அப்படின்னு சொல்கிறது, பூலாங்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த தூள் நீங்கள் வந்து சீயக்காய் தேய்ச்சிக்கலாம், இல்லை எதில் வேணாலும் இதை கலந்துக்கலாம். எஸ்பெஷலி வந்து தலைமுடிக்கு பார்த்தீங்கன்னா
ஒன்னொன்னுத்துக்கும் அதோட உரித்தேனம். ம்.
ரொம்ப வந்து செதில் செதிலாக வருது அப்படின்னு சொல்லி தலையிலேருந்து வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு ஸ்டிங்க் வரும், அந்த துர்நாற்றம் இருக்கும்.
இந்த பூலாங்கிழங்கு தூள். ஹேர்ல வந்து வாஷ் பண்றதுக்கு அவங்க வந்து ஷாம்பு யூஸ் போது அவங்களுக்கு வந்து ஷாம்புவால வர சைடு எஃபெக்டும் அட்வர்ஸ் எஃபெக்டும் இருக்காது. அதே சமயத்தில் அந்த தலை முடியில இருக்கிற செதில் செதில் இருக்கிறதும் அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ப்ளஸ் அந்த துர்நாற்றமும் போகும்.
இது தண்ணி ஊற்றி கழுவும் போது ஹேர் வாஷ் பண்ணும்போது போயிடும் இல்லையா? ஒன்றும் ஸ்டிக் ஆகாது இல்லை ஹேர்ல?
அந்த மாதிரி ஆகாது. பாருங்க, நீங்க இப்போ கையில எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒட்டாது,
ம். ஓகே.
ரொம்ப ஸ்டிக்கியா இருக்காது கையில.
ம்.
அதே மாதிரி தலையிலையும் இதுவாகாது. இப்போ இது ஜாதிபத்திரி போட்டு பவுடர் பண்ணிக்கலாம்.
இது வந்து அளவில் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கீங்க இல்லையா?
ரொம்ப கம்மியாக. இது பயங்கர வாசனையாக இருக்கும். இது வாய் புண்ணை அது வாயில புண்ணெல்லாம் இருந்ததுன்னா அது போக்குறதுக்கு இந்த பவுடர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி விட்டுக்கிறது, ஆர் வாட்டரில் போட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது. எல்லாத்துக்குமே இதை வந்து தனியாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கார்போக அரிசி
எல்லாம் ஒரு ஒரு கலரில் இருக்கு.
இது கருப்பாக இருந்தாலும் நல்ல வாசனையாக இருக்கும். இது கருப்பாக இருந்தது, ஆனால் இது வாசனை பாருங்க எப்படி இருக்கும்.
நல்ல வாசனை.
இது வந்து கொஞ்சம் ஒரு பிசுக்குத்தன்மை உடையது.
அதுதான் அந்த எடுத்து நீங்கள் கொட்டும் போதே தெரியுது ஆக்சுவலாக அந்த ஒரு ஷைன் இருக்குமோ இது போட்டாக்க ஸ்கின்ல.
இது அதுதான் மெயினாக வந்து இந்த மாதிரி வாசனை கலந்த பொடி அப்படின்னு சொன்னால் உடம்பெல்லாம் ட்ரை ஆகிடுமோ இல்லை தலையை ட்ரை ஆகிடுமோ அப்படின்னு நினைக்கிறதுக்கு இந்த பிசுக்குத்தன்மையுடைய கார்போக அரிசி இல்லாட்டா சம்பங்கி விதை ரெண்டுல எது வேணா சொல்லலாம்.
ம்.
இந்த தூள்
இப்படி இருக்கு இல்லையா, இந்த மீதி இருக்குல்ல, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு
இதை என்ன செய்யலாம்? இது வந்து ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணலாம், இது இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறத தண்ணியில் அப்படியே ஊற வச்சுட்டு மறுநாள் எல்லாத்தையுமா சேர்த்து அரைச்சு நம்ம மொத்தமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓஹோ, ஓகே ஓகே,
அதுக்கு வந்து நல்லது. இல்லைனாக்கா சீயக்காய் அரைக்கிறதா இருந்தால் கூட போடலாம், அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கூட போட்டுடலாம். ஓகே,
ஆனால் இதை வந்து வேஸ்ட் பண்ண, ஏன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய இப்போ ஊற வச்சு நீங்கள் அரைச்சு பால் எடுக்கிறது அந்த மாதிரிலாம் செய்யும்போது என்னன்னாக்கா ஒரு தடவை பால் எடுத்துட்டானாக்கா அதுக்கு அடுத்தது வந்து சக்கை ஆகிடும்.
வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
அதுக்கு வந்து அதில் எந்த விதமான எசன்ஸும் இருக்காது.
ஆமாம்,
வேற இந்த மாதிரி வந்து பொடி நம்ம வந்து வறுக்காம அப்படியே பிளெயினாக இருக்கிற ஒரு மூலிகையை வந்து நம்ம பவுடர் பண்ணும்போது இதுக்கு இருக்கிற பவர் வந்து வேற இந்த பவுடர் ஆக்கினத்துக்கு என்ன ப்ராப்பர்ட்டி இருக்கோ அதே ப்ராப்பர்ட்டி இதுக்கும் இருக்கு.
பொடியாக பண்ணும்போது ம்
அதனால இதையும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
வேஸ்ட் பண்ண வேண்டாம். ம்.
இப்போ இங்க 5 விதமான பொடிகள் இருக்கு.
இது எல்லாமே சம அளவில் கலந்து நம்ம ஒரு வாசனை தூள் தயாரிக்கணும்னா எல்லாம் நீங்கள் வந்து எந்த அளவு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். சரி.
இப்போ சே இந்த மாதிரி ஒரு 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 ஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னாக்கா அதே அளவு எடுத்துக்கணும்.
ம்.
இது வந்து பூலாங்கிழங்கு தூள், இது ஒரு ஒரு ஸ்பூன் போடுறோம். அடுத்தது சம்பங்கி விதை தூள், அது ஒரு ஒரு ஸ்பூன் போடுறோம். ஜாதிக்காய், மாசிக்காய், ஜாதிபத்திரி, இதை சலிக்கணும். அதாவது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அதை சலிக்கணும். இந்த வாசனை தூள் அப்படிங்கிறது எல்லாம் கலந்தது, 5 மூலிகைகள், வாசனை தரும் மூலிகைகள் கலந்தது. இதில் என்னன்னாக்கா இதோட பலன் என்னன்னா, ஸ்கின் சம்மந்த தோல் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைனாலும், இப்போ பருக்களாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன எக்ஸிமா லைக் சொரியாசிஸ், எந்த மாதிரி ஒரு டைப்பான ஒரு அரிப்போ இல்லை அந்த மாதிரி ஒரு தோல் சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள் வரும்போது அதுக்கும் ஒரு பெரிய காரணம் என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின், அது வந்து மென்டலி அவங்க வந்து they are not very balanced. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் ஜாஸ்தியாகுது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு இது எப்படி வந்து மனதளவில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னா, இது கொடுக்குற ஒரு நறுமணம், ஃப்ரெஷ்னஸ், இதெல்லாம் வந்து சருமத்தையும் நல்லபடி, அதாவது நல்ல வாசனையோடு வச்சுக்கும் போது நம்மளுக்கே வந்து நம்மள அறியாமல் ஒரு சார்ட் ஆஃப் அதை பற்றியே நினச்சிக்க மாட்டோம்.
ஆமா.
ஏதாவது ஒரு பருக்கள் இருந்து அதுலேருந்து சீ வந்துட்டு இருந்ததுன்னாக்கா இது வந்து என்னடா இது இப்படி வருதேன்னு நினச்சிப்போம். பட் வேற அது வந்து ஒரு வாசனையாக இருந்ததுன்னாக்கா நம்ம அதை பற்றி ரொம்ப நினைக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாசனை கலந்த ஒரு தூளை நீங்களே செஞ்சு வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதோட முழு பலன் எப்படி கிடைக்கிறதுன்னா, ஒவ்வொரு பொருளோட முழு பலன் கிடைக்கிறதுக்கு காரணம் முழுசா அப்படியே உங்களுக்கு வந்து அது பவுடர் ஃபார்ம்ல கிடைக்கிறது.
இது நம்ம சோப்புக்கு பதிலா வந்து ஃபுல்லாவே யூஸ் பண்ணிடலாமா?
யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை மட்டும் தேய்ச்சி குளிச்சா உடம்பு க்ளீன் ஆகுமா அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அதாவது ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்னாக்கா ரொம்ப விளையாடி ரொம்ப அழுக்காகும் அப்படின்லாம் நினைக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் வந்து குளியலுக்கு நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபைனலாக வச்சுட்டு ஒரு வாஷ் பண்ணிக்கலாம்.
ம். கரெக்ட். ஆ.
இப்போ அடுத்ததாக வந்து Going children, college going children, அதுக்கப்புறமா எல்லாருமே வேலைக்கு செல்பவர்கள் எல்லாரும், அதாவது எனி ஏஜ் யூஸ் பண்ணுறது, யாராக இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் உபயோகப்படுத்தும் ஒரு அந்த மாதிரி உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வாசனை பொடி.
ம். ஆண் பெண் யாராக இருந்தாலும். ம். ம். பொடி.
இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா நிறைய இதில் வந்து மஞ்சளை பற்றி பேசியிருக்கோம்.
ம். ஆமாம்,
மஞ்சள் அப்படின்னாக்கா மஞ்சள் பொடியை நம்ம கடையில் வாங்கும்போது அது சுத்தமானதா, குவாலிட்டி அதுக்கு வந்து மஞ்சளுக்கு இருக்கிற ஒரு குவாலிட்டி இருக்கா அப்படிங்கிறது.
சுத்தமாக இருக்கா?
அதுலேயும் சில கலப்படம் எப்படி வருதுன்னா மஞ்சள் கலரை கூட கலந்துடுறாங்க.
ஆமாம்.
ஸோ அதனால் அந்த ஒரு கெமிக்கலில் வந்து அதை மஞ்சள் பூசினா வந்து சில பேருக்கு அலர்ஜி வருதுங்கிறது not because of மஞ்சள்.
ம்.
மஞ்சளுக்கு வந்து அலர்ஜி கொடுக்குற ஒரு குணம் கிடையாது.
குணமே கிடையாது.
அது வந்து ஒரு நல்லது தான் கொடுக்கும், கலர் கொடுக்கும், பட் வந்து அலர்ஜி அந்த மாதிரிலாம் வராது. ஸோ நீங்கள் வந்து நீங்களே யூஸ் பண்ணுறது எப்படி மஞ்சளை, அப்படி மஞ்சள் தூளை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து குண்டு மஞ்சள்,
ஸோ அதான் நம்ம ஸ்நான மஞ்சள் தூள் இல்லையா வீட்டில்?
கிழங்கு மஞ்சள் அப்படின்னு சொல்லுறது. கிழங்கு மஞ்சள் அப்படிங்கிறது என்னன்னாக்கா அது வந்து நல்ல மஞ்சள் கலரை கொடுக்கும்.
சரி.
ஸோ அந்த மாதிரி வந்து ரியலாக மஞ்சள் கலரும் வேணும், மஞ்சளோட ஒரு மருத்துவ குணமும் நம்ம உடம்புக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கிழங்கு மஞ்சளை பொடி பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
இது எப்படி பொடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சேம் வே, நீங்கள் வந்து உரல் வழக்கையெல்லாம் இல்லாமல் இப்போ இதில் வந்து முதல்ல குண்டு மஞ்சள் இது மாதிரி இதுலேயே வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது.
ம். குண்டு மஞ்சள்.
மஞ்சளும் வந்து சில சமயம் கொஞ்சம் ஒரு அதாவது ஈரப்பதத்தோடு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் வானலி சூடு பண்ணிட்டு அதை போட்டுக்கணும். பட் இப்போ வந்து இது கரெக்டாக இருக்குது.
ம்.
இதை இப்போ ஒன்று போடுறேன். இதில் ஒன்று போட்டு இதில் போடு.
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த நிறம் அதில் தெரியுது பாருங்க, உடைச்ச உடனே.
மஞ்சளாக தெரியுது இல்லையா?
ம்.
ஆல்ரெடி செஞ்சது
அதுவும் வந்து குண்டு மஞ்சள் தானா?
குண்டு மஞ்சளை ஆல்ரெடி உடைச்சது தான்.
ம். ம்.
மொத்தமாக இந்த மாதிரி வந்து கிழங்கு மஞ்சள் ஆர் குண்டு மஞ்சள் இதை வாங்கி சின்னதாக இந்த மாதிரி அதை வந்து இந்த மாதிரி கஸ்தூரிகளுக்கு உண்டான மருத்துவ குணமும் உண்டு. இதை வந்து
ஆனால் நல்ல பிரைட் எல்லோவாக இருக்குல்ல பார்க்கும்பொழுது. எப்படி வந்து இது வந்து நம்ம நிறம் படியறது இல்லை?
இது அதாவது இது நிறம் படியறது இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறம் படியும் எப்படின்னாக்கா நம்மளோட சருமத்திற்கு ஒத்தார் போன்ற நிறம் அந்த மாதிரி.
ம். ஓகே.
அதனால வந்து தனியா தெரியாது. வேற கிழங்கு மஞ்சள் வந்து அது என்ன கலர் இருக்கும் அதையே கொடுத்துரும்.
ஆ. ஆமாம்,
கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ண மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப டார்க்காகவும் கலர் வராது, அதே சமயத்தில் வாசனையும் இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம இந்த மிக்சியில் போட்டு பொடி பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த இல்லை இல்லை தனித்தனியாக தனித்தனியாக பண்ணி காமிக்கும்.
ஒன்றாவே சேர்த்து பொடி பண்ணிடலாமா? தனித்தனியாக. ம்.
இது வந்து கஸ்தூரி மஞ்சளை ஒன்று ரெண்டாக உடைச்சிருக்கோம்.
சலிச்சுக்கணுமா அதில்? இது ரெண்டுத்துக்குமே எவ்வளோ கலர் டிஃப்ரென்ஸ் வருது இல்லை?
இது வந்து கொஞ்சம் ரெட் டின்ட் வரும் அதில்.
இது கிழங்கு மஞ்சளா அது?
குண்டு, அதாவது கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கணும். அதுலேயே வந்து சின்னதும் இருக்குது பெருசும் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான்.
ம். ரெண்டுத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இல்லை நிறத்தில்?
இது வந்து கஸ்தூரி மஞ்சள், இது வந்து கிழங்கு மஞ்சள்.
ம்.
இப்போ இது ரெண்டையும் தனித்தனியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு பலன். சில பேர் எனக்கு வந்து மஞ்சளும் வேணும், ஆனால் வந்து மஞ்சள் கலரும் வேண்டாம், அதுக்கு இதை கிழங்கு மஞ்சளோட ப்ராப்பர்ட்டி எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலான்னாக்கா, இது அதாவது கஸ்தூரி மஞ்சள் ஒரு ஸ்பூன், கிழங்கு மஞ்சள் வந்து அரை ஸ்பூன் தூள். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ இதில் வந்து கஸ்தூரி மஞ்சள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறது, கிழங்கு மஞ்சள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறது.
ஒன்றுக்கு அரையாக எடுத்துக்கணுமா? கஸ்தூரி மஞ்சள் ஒரு பங்கு, இது அரை பங்கு.
ஆமாம், இது ரெண்டும் அது இதை மாதிரி கலந்து நம்ம குளித்தோம்னாக்கா மஞ்சள் கலர் ரொம்ப தெரியாது.
ம்.
வெரஸ் வந்து மஞ்சள் பூசின ஃபீலிங்கும் இருக்கும், நல்லா அழகாகவும் ஆகிடும். சில பேர் வந்து பாதம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா பாதத்தில் வந்து வெடிப்புலாம் வந்து அது வந்து கருப்பு கருப்பாக கோடெல்லாம் வந்திருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து இந்த கிழங்கு மஞ்சள் தூள் நல்லா ஹெல்ப் பண்ணும்.
ஓகே.
அதை மட்டும் நம்ம வந்து பாதத்துக்கு மட்டும் அந்த பவுடரை யூஸ் பண்ணிட்டு மேல் பகுதியிலெல்லாம் இந்த கஸ்தூரி மஞ்சள் உபயோகப்படுத்தினோன்னா லைக் வந்து பட்டு போன்ற பாதத்தை விட ஸ்லிப்பர் மார்க்ஸ் அதெல்லாம் வந்து தனித்தனி கருப்பு கருப்பாக தெரியும் இல்லையா, அதெல்லாமும் தெரியாமல் இருக்கும்.
பவுடர் பண்ணி எடுத்து. ம். பட்டு போன்ற பாதம் இருக்குமா? ம்.
ப்ளஸ் அதை வந்து கால்கள் தரையில் நடக்கிறதுனால வந்து நகத்துக்கு நடுவுலெல்லாம் வந்து கருப்பு கருப்பாக ஆகும். இதெல்லாமும் ஆகாத நகங்கள் வந்து நல்ல ஒரு அதாவது கலர் வந்து நல்ல டிண்ட்டு நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த நகமும் வந்து பிரிட்டில் ஆகாமல், நகத்துக்குள்ளே வந்து ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல். இப்போ நகத்துக்கு வந்து நிறைய வருது இல்லையா, நகத்தினால வந்து பிரச்சனை, பாத வெடிப்புனால பிரச்சனை எல்லாம் வருது வந்து இந்த மஞ்சளை ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால அதெல்லாம் வராமல் இருக்கும்.
ஆமா. ம். சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம இதோட சேர்த்தும் யூஸ் பண்ணலாமாண்ணா? இந்த வாசனை பொடியோட சேர்த்து?
இதோட சேர்த்து யூஸ் பண்ணுறது என்னன்னாக்கா, இது வந்து ஆண் பெண் சிறியவர்கள் பெரியவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அவங்கவுங்க யூஸ் பண்ணுறது தான்.
ம்.
இப்போ வந்து சின்ன குழந்தைன்னா அதுக்கு வந்து ரொம்ப கலர் வேண்டாம், அது வந்து வாசனை பொடி மட்டும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஆண்கள்னாலும் அது வேண்டாம்.
ம்.
ஸோ பெண்கள் வந்து டிசிஷன் தான் அது.
ஓகே. அதாவது வந்து கோடை காலத்துல வந்து நம்ம ட்ரையாகவே யூஸ் பண்ணலாம். ஆனால் பனிக்காலம்னு வரப்ப ஏதாவது ஒரு பாலோ தயிரோ இல்லை வெண்ணெய் கூட போடலாமா?
இல்லை இல்லை, பால் is best ஆக்சுவலாக.
பால் தான் பெஸ்ட்டு. ஸோ அதை வந்து நல்ல ம்.
ஏன்னா அந்த கொஞ்சம் லிக்விடாக இருக்கும் இல்லையா, அந்த டைலூட்டட் ஃபார்மில் இருக்கிறது இன்னும் பெஸ்ட் அப்படிங்கிறது.
அதே போல் இந்த வாசனை பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாமா?
அதுதான் சொல்றேன், உச்சி முதல் உள்ளங்கால் வரை அந்த வாசனை பொடி.
ம்.
அதாவது தலைக்கு தேய்ச்சிக்கிறது வந்து இன்ஃபேக்ட் வந்து ரெகுலராக வந்து சில பேர் வந்து ஹேர் வாஷ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து டெய்லியிலே இந்த பொடியை போட்டு தலையில தண்ணி விட்டுட்டாங்கனாக்கா ரொம்ப எப்பவுமே வந்து தலைமுடி வந்து நல்ல ஒரு வாசனையாகவே இருந்துட்டு இருக்கும்.
ஷாம்புவோட சேர்த்து. ம். ஓஹோ. Okay okay
அவங்கள அறியாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அவங்க.
ஓகே. நல்ல தூக்கம் வருமா அந்த மாதிரி பண்ணாக்க?
அதான் சொல்றேன், that is the reason. அதாவது அது போட்டு போட்டு நம்ம தலையை வாஷ் பண்ணும்போது நம்மள அறியாம நம்ம யார் மேலேயும் எரிச்சல் பட மாட்டோம், அந்த சலிப்பு வராது.
ம். ம்.
You maintain your balance.
அதாவது நம்ம பாயசம் மாதிரி இருப்போம்னு சொல்லுங்க, ரொம்ப ஸ்வீட்டா, அப்படிதானே?
ஆமா ஆமா, ஸ்வீட்டுக்கு வந்து இதெல்லாம் சேர்க்கறதுக்கு காரணமே வந்து இதெல்லாம் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது.
ம். ஆமா.
நீங்க தலைக்கு குளிக்கும் போதும் வந்து இன்ஃபேக்ட் வந்து தலைமுடி நல்லா இருக்கும்போது நல்ல இன்னும் நல்ல தூக்கம் வரும்.
ம்.
தூக்கம் வரதோடு இல்லாம it's sort of நம்மளுக்கே ஒரு ப்ரெசன்டேஷன் தானே இல்லை, ஒரு வாசனையோட ஒரு தலைமுடி இருந்தால் நம்மளுக்கே நல்லா இருக்கும்ல, நல்லா இருக்கும் இல்லையா அது.
ஆப்வியஸ்லி நமக்கே நல்லா தூக்கம் வரும்னு சொல்ற மாதிரி. அதே மாதிரி சாஃப்ட்னஸ் கொடுக்குமா அதாவது தலைக்கு போடும்பொழுது?
அதாவது கண்டிப்பா வந்து இது என்னன்னாக்கா ட்ரைனஸ் கொடுக்காது.
ம்.
இதுல வந்து நம்ம வந்து பிசுக்குத்தன்மை கொடுக்குற இது போட்டிருக்கோம் இல்லையா, கார்போகரிசி போடுறதுனால அதுவும் வந்து அந்த லஸ்டர் மெயின்டைன் பண்ணும், ட்ரை ஆக்காது, அந்த வெடிப்பு வராது, தலைமுடி வந்து நல்ல பளபளன்னு ஃபால் ஆகும்.
கார்போக அரிசி. ம். ம். ஓகே. ஓகே. ம். ஓகே. அதாவது உச்சி முதல் உள்ளங்கால் வரை சூப்பரான ஒரு பொடி. ஈவன் வந்து அந்த டஸ்ட்டை கூட நீங்க வந்து வேஸ்ட் பண்ணாம.
வாசனை வாசனை டஸ்ட் வந்து அதாவது அது வேஸ்ட்னே சொல்லவே முடியாது.
ம்.
அதான் நான் சொல்றேன், அதுவும் நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க பண்ணினீங்கன்னா அதுவும் டில் the end செஞ்சு அதை யூஸ் பண்ணலாம்.
ம்.
அதெல்லாம் அவரவர்கள் சௌகரியம் தான் அது. அப்படி இல்லையா அதை தண்ணியில ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சிட்டா அது ஃபைன்.
ஓகே.
பட் இது எல்லாமே வந்து பவுடர் ஃபார்ம்ல பண்றது. இதையே வந்து நீங்க வந்து ஊற வச்சு அரைக்கிறது அப்படின்னும்
சொக்கு பொடியா அப்படின்னு நான் கேட்டேன். சொக்கு பொடி.
சொக்குப்படியா சுகந்தப்படியா அப்படி அதான்
ஆமா. ஆனா ஒரு சுகமான பொடி, அதுல சந்தேகமே இல்லை. இதை யூஸ் பண்ணாக்க நல்ல நறுமணம் நமக்கு மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிறவங்களுக்கும். அதே மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்னஸ் வரும்னு சொன்னீங்க, நல்ல தூக்கம் வரும்னு சொன்னீங்க.
கண்டிப்பா.
ஆக மொத்தம் அது ஒரு அழகான ஒரு அமைதியான பொடி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
இப்ப என்ன இந்த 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 இடத்துல உட்காந்துருக்கும் போதே நம்மளுக்கே இத்தனை ஒரு ஸ்மெல் வருதுல்ல. அதான் முழுசா பார்க்கும்போது அந்த வாசனை இல்லை, அதை ஒவ்வொன்றா ரெண்டா பண்ணும்போது கொஞ்சம் வாசனை, அது பவுடர் ஆனோடனே இன்னும் பெரிய வாசனை கிடைக்கிறது இல்லையா?
ஆமா. ம். ஆமா, இன்னும் சூப்பர் வாசனை.
மாதிரி தான்.
ஸோ இதெல்லாம் நான் ஃபீல் பண்ணிட்டேன், நீங்க ஃபீல் பண்ண வேண்டாமா? அதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் கண்டிப்பா நோட் பண்ணிருப்பீங்க இல்லையா? அழகா வீட்டுல இதே மாதிரி ஒரு குழவி வாங்கி வச்சுக்கோங்க, ஜம்முன்னு இடிங்க, மிக்சியில பொடிங்க.
அது மாதிரி இல்லைனாக்கா இந்த மாதிரி கல் நீங்க வந்து ரிசார்ட் எல்லாம் போவீங்க. இப்போ வந்து பெரிய மாடர்னா எல்லாரும் ஹாலிடே ஹோம் அது இதெல்லாம் போறாங்க இல்லையா, எங்கேயாவது போச்சு இது மாதிரி ஒரு சின்ன கல் எடுத்துன்னு வந்துருங்க.
ஆமா
இது போல ஒரு கல்லை எடுத்துன்னு வந்தீங்கன்னா இதை வச்சே எல்லாம் பண்ணிடலாம். So it is within you to make use of whatever you
சரி, ஆக்சுவலா மேடம் சொன்ன மாதிரி இதுல இடிப்பீங்களோ இல்ல கல்லை வச்சு இடிப்பீங்களோ, ஆக மொத்தம்
அதெல்லாம் அதாவது காரணம் சொல்லக்கூடாது. என்கிட்ட உரல் இல்லை, என்கிட்ட உலக்கே இல்லை, என்னால செய்ய முடியாது, நான் மிஷின்ல கொடுத்தேன், அது வந்து இதை கலந்து வந்தது, அதனால அரிப்பு வந்தது எல்லாம் இல்லாம உங்ககிட்ட தான் எல்லாம், உங்க கையில தான் எல்லாம், இதோ எதிர்க்கவே இருக்கு.
ஆமா, நமக்கு நாமே ஒரு சூப்பரான பொடி பண்ணி குடும்பத்துல எல்லாருக்கும் கொடுத்து எல்லாம் குஷியா இருங்க. குஷியா இருந்துட்டு அப்புறம் எங்களை மறந்துடாதீங்க இல்லையா, நாங்க பாவம். ஸோ அதனால டெஃபினட்டா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு வழக்கம் போல எழுதுங்க, ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா மெயில் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் சூப்பரான ஒரு நிகழ்ச்சியோட உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.